ஓம் சரவணபவாய நமஹ.
என் பிள்ளையே, ஏதோ ஒரு இனம் புரியாத மனக்கவலை உனக்குள் வந்துள்ளது. உன் புத்தி கவலைப்படக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் உன் மனம் கவலைப்படுகிறது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டதாய் நீ பேசுகிறாய். ஆனால் சில நிகழ்வுகள் நடக்கும்போது மூலையில் முடங்கி போகிறாய். சில தோல்விகள் தவறை திருத்த உதவும். மேலும் ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்தும். எனவே கவலை எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வர வேண்டும். இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை அதை நோக்கி உன்னை நகர்த்தும். உண்மையான வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. முருகன் உனக்கு வெற்றியை தருவேன். என் பிள்ளையே, உன் கடின உழைப்பை பரிசோதிக்கும் நாள் வரும்போது துணிவோடு எதிர்கொள்ள முயற்சி செய். உன் உழைப்புக்கேற்ற பலனை நீ நிச்சயம் என்னால் பெறப்போகிறாய். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கை பலன் தரும். உன்னுடைய அயராத உழைப்புடன் நீ செய்த பிரார்த்தனையின் பலனால் நீ சாதிப்பது உறுதியானது. திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். நீ உறுதியோடு இருந்தால் எளிதாக செய்துவிடுவாய். உனக்காக யாரும் இல்லை என்று நீ எண்ணும் போதெல்லாம் உனக்கு இந்த முருகன் இருக்கிறேன் என்பதை மறவாதே. என் பிள்ளையே, இயற்கை உன்னை தனிமைப்படுத்துகிறது என்றால் அது உன்னை யார் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டிய காரணத்தினாலேதான். இந்த உலகத்தையோ இல்லையெனில் உறவுகளையோ அறிந்து கொள்ள இந்த தனிமை வரவில்லை உனக்கு. உன்னை ஏன் தனிமைப்படுத்தியது இந்த வாழ்க்கை என்பதை கண்டறிய நீ உன்னுள் அந்த கேள்வியை எழுப்ப வேண்டும். அந்த தருணத்தில் தான் ஏன் இந்த தனிமை, ஏன் இப்படி நடந்தார்கள் உறவுகள், கேள்விகளுக்குப் பதில் ஏதாவது ரூபத்தில் உனக்கு தெரியும். அதற்கு நீ விழிப்பு நிலையோடு இருக்க வேண்டும். என் நாமத்தை சொல்லிக்கொண்டு அந்த உணர்வை தூண்டிக்கொள். அப்போதுதான் நான் உனக்குள் இருப்பதை முழுமையாக உணர்வாய். பிள்ளையே, உன் வாழ்வில் பல நேரங்களில் உனக்கு எது சரியோ அதை நான் உனக்கு தந்துள்ளேன். இருந்தும் சில நேரம் நீ நினைத்ததை நான் உனக்கு தராதபோது உனக்கு வருத்தம் இருப்பது நியாயம்தான். ஆனால் நான் உனக்கு தந்த ஒன்று, உன் விருப்பத்தை மீறி தந்த ஒன்று, கண்டிப்பாக உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் பிற்காலத்தில் நன்மையானதாகவே இருக்கும். எனவே மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நடப்பதை கொஞ்சம் கவனி, நல்லதே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை வேறு எங்கோ தேடிக் கொண்டிருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இருக்கப்பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். பிள்ளையே, நீ காத்திருந்தாய். உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போ யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ நல்ல மாற்றங்களை காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. இந்த முருகன் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நீ விரும்பிய அனைத்தையும் பெறுவாய். பிள்ளையே, எல்லாம் சரியாக செல்லும்போதும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். என்னதான் மற்றவரின் மகிழ்ச்சிக்காக நீ போராடினாலும் உன் நிதானம் தவறும்போது அனைத்தும் உனக்கெதிராக திரும்பும். எனவே தேவையற்ற விவாதங்களை சிலர் உன்னிடம் ஆரம்பித்தாலும் அமைதியாக அதனை தவிர்த்து விடுவது உன் மன அமைதிக்கு நல்லது.
எல்லாம் சரியாகி வருகிறது. முன்பைவிட சிறப்பான ஒரு காலத்தில் நீ இருக்கிறாய். எங்கே எப்படி எந்த மாதிரி நடக்க வேண்டும் என அனைத்தும் உனக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. உன் கடமையை செய்யும் உனக்கு ஆரோக்கியம் செல்வம் என அனைத்தும் தந்து கொண்டு இருப்பேன். இந்த முருகன் அருளால் உன் வாழ்வில் வரும் சிறப்பான தருணங்களை வரவேற்க தயாராக இரு. என் பிள்ளையே, நீ நீயாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையில்லை. நீ மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. புலம்புவதை விடுத்து அவற்றை உனது அறிவைக் கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு நீ மட்டும் பொறுப்பாக முடியாது என்பதை புரிந்து கொள். அனைத்திற்கும் காரணம் ஒன்று உள்ளது. அதனை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பிவிட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில்தான் உள்ளது. பிள்ளையே, உன் மனம் படும்பாட்டை அறிந்து நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை உனக்காக நான் நிகழ்த்துவதை இப்போது நீ உணர்ந்தாயா? இப்போதாவது நீ மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயா? நான் முன்பே கூறியது போல்தான் உனக்கு தேவையானவற்றை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று கூறியிருந்தேன். அதுபோலவே அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். எல்லாவற்றையும் நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய். ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மை செய்வதற்கு வந்து கொண்டிருக்கின்றன. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக் கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு. மரமே ஒரு நாள் சாயத்தான் போகிறது. துன்ப காற்றடித்து இலைகள் உதிர்வதால் வருத்தம் எதற்கு? பிள்ளையே, நீ என் மீது அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் கொண்டுள்ளாய். உன் வாழ்வில் ஒவ்வொன்றும் அதற்குரிய காலகட்டத்தில் நடக்கின்றது. ஆனால் அதற்கான மாற்றம் முன்பே தொடங்கப்பட்டுள்ளது. நீ அந்த மாற்றத்தை அனுபவிக்க காத்திருக்கிறாய். ஆனால் அது உனக்கு முழுதாக வந்து சேர சில காலங்கள் எடுக்கும். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எதுவும் உடனடியாக நடக்கவில்லை என்ற கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் சில காரணங்கள் உண்டு. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது. பிள்ளையே, நீ வறுமையில் இருக்கிறாய். அதனால் உன் மனம் மிகவும் கவலையாய் உள்ளது என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை நீ, உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். எல்லாம் அறிந்தவன் நான். உன் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிட்டும். உன் வறுமை நீங்கி உன் வாழ்க்கையை செல்வ செழிப்புடன் வாழ வைக்கப் போகிறேன். உனக்கு என்றும் இந்த முருகன் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அள்ளிக் கொடுப்பதற்கு இந்த ஆறுமுகன் இருக்கையில் நீ மனம் கலங்கி நிற்கக்கூடாது. என் மனம் குளிர்ந்திருக்கிறது உன் பக்தியை பார்த்து. நீ கேட்டதை தருகிறேன். வரும் செவ்வாயன்று என் ஆலயத்தில் நீ எனக்கு பாலாபிஷேகம் செய்து ஒரு வேண்டுதலை வை, நான் நிறைவேற்றித் தருகிறேன். நீ செய்யும் பாலாபிஷேகத்தில் என் மனம் குளிர்ந்து உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றித் தருகிறேன். என் பிள்ளையே, ஆலயம் வரமுடியவில்லை எனில் உன் வீட்டில் அமர்ந்து உன் மனதின் வழியாக பால் அபிஷேகம் செய். உன் மனதில் செய்யும் பூஜை இந்த முருகனை உடனே வந்து சேரும். என் பிள்ளையே, பொறுமையாக இரு.
உனக்காக எழுதப்பட்டவை உன்னை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியது இந்த முருகன். என் பிள்ளையே, நீ எவ்வளவோ நேர்மறையாக நினைத்தும் சில விஷயங்கள் நடக்கவில்லையே, அந்த நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் பயன்படவில்லையோ என்று நினைக்காதே. அந்த நேர்மறை எண்ணங்களுக்கு நிச்சயம் சக்தி உண்டு. ஆனால் ஒரு சிலருக்கு கர்மவினை அதிகமாக இருக்கும்பொழுது அந்த நேர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வினைகளை அழித்து போராடும். அப்படி தாமதமாகும்போது இன்னும் நேர்மறை எண்ணங்களின் சக்தியை அதிகரிக்க வேண்டியது முக்கியம். மாறாக விரக்தியில் எதிர்மறையின் பக்கம் செல்வது பிரச்சனைகளை மேலும் அதிகமாக்கும். எனவே தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களோடு முயற்சி செய். உன் வினைகள் குறைந்து வருவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நல்லதே நடக்கும்.
என் பிள்ளையே, அவசரப்படாதே. நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்கிறாய். அது நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவன் நான் என்பதால் நான் அவை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்துள்ளேன். உனக்கு எந்த நேரத்தில் நடந்தால் நல்லதோ அந்த நேரத்தில் நடக்கும். நடக்காமல் போகாது, நிச்சயம் நடக்கும். என்னைக்கான உன்னால் வரமுடியவில்லை என்றாலும் உன்னைக்கான நான் வந்துவிட்டேன் பார்த்தாயா. உன் கஷ்டத்திலும் சரி, உன் சந்தோஷத்திலும் சரி, நான் உன்னோடே என்றும் இருப்பேன். பிள்ளையே, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில் வரும் அனைத்து உறவுகளும் செல்வங்களும் கஷ்டங்களும் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்? இதை புரிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்வது கடினம்தான். பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. மனம் உடையாதே. உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் மத்தியில் உன் முருகன் உன்னை அற்புதமாக உயர்த்துவேன். பிள்ளையே, எந்த காரியத்தை குறித்து பயந்து அழுகிறாயோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். பயப்படாதே, உன் வேண்டுதல் நிறைவேறும். எல்லா பிரச்சனைகளும் இனி தீரப்போகிறது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு.
ஓம் சரவணபவாய நமஹ.